நோக்கி இலட்சியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய இந்த சாத்வீக அமைதியான போராட்டமானது வெற்றி என்ற அந்த உயர்ந்த நம்பிக்கையோடு மன்னார் மாவட்டத்திலும் ஏனிய மாவட்டத்திலும் வாழ் எல்லா மக்களும் இணைந்து இந்த புனிதமான ஒரு செயலை நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம் இன்றைய நாள் எங்களுடைய இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கிறவங்க எல்லோரையும் என் பாசத்தோடும் அன்போடும் நாங்கள் எல்லோரும் வரவேற்று நிற்கின்றோம் எங்களுடைய இந்த போராட்டத்தினுடைய லட்சியம் எங்களுடைய தீவிலிருந்து இனி செய்கின்ற செய்யப்படுகின்ற காற்றலை திட்டங்கள் அனைத்தும் ஒற்றாக நிறுத்தப்பட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் மண்ணிலை மேற்கொள்ள திட்டமிடப்படுகின்ற அனைத்து அகழ்வு திட்டங்களை நிறுத்த வேண்டும் என்றும் அது வந்து எங்களுடைய மக்கள் அமைதியாக நலத்தோடு படமாக வாழும் சூழ்நிலை உருவாக வேண்டும் என்ற அந்த நோக்கங்களை கருத்தில் கொண்டு இதயத்தில் கொண்டு இந்த போராட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் சரியான வடிகால் வசதி இல்லை அதோட குறைஞ்சிருக்கு கட்டுரைப்படி நிறைய மக்கள் வாழ்ற இடங்கள் கூட கடலுக்குள்ள போக வாய்ப்பு இருக்கு இடங்கள் ஆமா நிலம் மட்டும் இல்ல தண்ணி தண்ணி குளிப்பா கடற்கரை ஓரத்துல கிணறு தண்ணி

இது போக இந்த புதிய இயந்திரங்கள் மாசுபாடு பத்தியும் கவலைகள் இருக்கா நிச்சயமா என்ன செய்யும் நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு மக்கள் உடல்நலம் வாழ்க்கை முறை எல்லாம் பாதிக்கும் இல்லையா அந்த கவலைகளையும் கட்டோரை பதிவு செய்யும் முறையா வாங்கலன்னு கட்டுரை குற்றம் சாட்டுது மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா பேசாலே மக்கள் மட்டும் இல்ல மன்னார் முழுசும் எதிர்ப்பு அவங்களோட எச்சரிக்கை ரொம்ப தீவிரமா இருக்கு நிலா வைப்பு நிரந்தரமா இந்த மனம் திட்டம் மட்டும் நல்லது செய்யணும் அவங்க எப்படி நம்புவாங்க அதுதான் கேள்வி

அனைவருக்கு வணக்கம் இன்று கனியமன்னு மற்றும் காற்றாலைக்கு எதிராக பதினேழாவது நாளாக இன்று போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த பதினேழாவது நாள் போராட்டத்தை படங்கட்டி கொட்ட மக்கள் எம்எல்நகர் இம்ரோ நகர் சாந்திபுரம் மக்கள் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இதுல நாங்க அரசாங்கத்துக்கு எதிராக போராடையில அரசாங்க நல திட்டங்கள் ஆனா அதை அமைக்கிறதுக்கான ஏரி இடமா மன்னார் வந்து தீவு காணப்படலை என்றுதான் குறிப்பிடத்தக்கது இதுல கனியம்மன் நீங்க பத்து மீட்டர் அளவுக்கு தோண்ட வேண்டி இருக்கும் என்று சொல்றாங்க அப்படி அதுல வலிக்கிட்டா ஏற்கனவே நாங்க முப்பது மீட்டர் தண்ணிக்குலாம் இருக்கோம் அப்படி தோண்ட தோண்டவழிக்கிட்டா இன்னும் தண்ணி கடத்தண்ணி வந்து இங்க நிலங்கள் பாதிக்கப்பட்டு கடன் தொழில் பாதிக்கப்படும் காணப்படுகின்றது இதனால இந்த கனிமையும் காற்றாடியையும் இத்தோடு நிறுத்தி மக்கள் வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்று தருமாறு அரசாங்கத்திலும் கேட்டுக்கொள்வதோடு மக்களும் போராடி கொண்டு இருக்காங்க அதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாது நல்ல தீர்ப்பு தருமாறு பதினேழாவது நாளா போராட்டம் நடந்து கொண்டிருக்கு அடுத்தவங்களுக்கு இது ஒரு கேளிக்கை கூட்டா இருக்கலாம் வேடிக்கையா இருக்கலாம் ஆனா இது எங்களோட உணர்வு மன்னார் தீவை பற்றி உங்களுக்கு தெரியும் அது ஒரு சிரட்டை போல வடிவம் பிரச்சனை இருக்கிறது தெரியும் எங்களுக்கு வந்து அபிவிருத்தி வேணாம்னு நான் சொல்லுங்க அபிவிருத்தி என்பது மக்களுக்கு தேவைப்படுறது ஆனா மக்களுக்கே பாதிப்பங்க போது அப்படி ஒரு அபிவிருத்தி எங்களுக்கு தேவை எங்களுக்கு மன்னார் தீவை வந்து அதை ஒரு இடத்துல வச்சு நாங்க சாற்றால வேணான்னு நாங்க வரும் கேட்டிருப்பாங்க இது கொண்டு குழந்தை பட்ச நேரம் உங்களுக்கு தெரியாதா தன்மை தெரியாதான்னு கேக்குறாங்க நாங்களும் வேடிக்கை பார்த்தவங்க அதை குழந்தை நாங்க வேடிக்கை தெரியாது உங்க போட்டப்பட தான் எங்களுக்கு பிரச்சனைய பற்றி தெரியுது அதால வர விளைவுகளை பற்றி எங்களுக்கு தெரியுதுன்னு சொன்னா இதை நீங்க கொடுத்த நீங்க ஆய்வு எடுக்காம மண்ணை பரிசோதிக்காமையா வந்துருப்பீங்க அப்ப அந்த நேரம் நீங்கள்லாம் எங்க போனீங்க அப்ப அதெல்லாம் நீங்க கொண்டு மன்னருக்கு எப்படி என்று சொல்லி மன்னர் மக்கள் போகட்டும்னு சொல்லி அப்ப விட்டீங்க நாங்க அப்பகுட்டும் எங்களுக்கு அதை பத்தியான நாலேஜ் இருக்குங்க இப்ப எங்களுக்கு அதை பற்றி தெரியுது இதனால் என்ன பாதிப்பு எங்களோட கடல் வளம் வந்து எப்படி பாதிக்கப்படுது எங்களோட விவசாயம் எப்படி பாதிக்கப்படுது எங்களோட பண உற்பத்தி அப்படி பாதிக்கப்படுது எங்களோட நல்ல நீர் அப்படி பாதிக்கப்படுது எங்களுக்கு தெரியுது இருக்கிற எங்களோட மக்களுக்கு பாதிப்புக்காக இந்த திட்டத்தை வேணாம்ன்றதை எங்களோட நோக்கமே தவிர உங்களோட காற்றாள திட்டத்தை நாங்கள் எதிர்க்கல அதை நீங்க சரியான இடத்துல கொண்டு வைங்க எங்களோட மண்ணத்தையும் அதுக்கு ஊர்ந்ததே இல்லை மண்ணத்தை மட்டும் நாங்க எழுப்போம் அப்படி ஒரு எங்களுக்கு அப்படி ஒரு வளர்ச்சி தேவையில்லையே உங்களோட அபிவிருத்தி எங்களுக்கு தேவையில்லையே மக்களுக்கு தேவை இந்த அபிவிருத்தியை கொண்டு வரீங்க அதுல மக்களுக்கே பாதிப்பண்ட அப்படி

நாட்டுக்கு அனுப்புங்க எங்க எல்லாரையும் மொத்தமா இந்த நாட்டுல கொண்டு வச்சு போட்டு இந்த திட்டத்தை செய்யுங்க நாங்க மக்கள் வாழணும் இந்த திட்டத்தை தீவுல செய்யாதீங்க இதைத்தான் நாங்க எங்களோட கோரிக்கையா வைக்கணும் இந்த போராட்டமானது இளைஞர்களினால் ஆரம்பிக்கப்பட்டு இப்போது பதினா ஏழாவது போராட்டமாக காணப்படுகிறது இந்த போராட்டத்துக்கு இப்பொழுது நாங்கள் தலைமனார் தியரில் வருகை தந்திருக்கோம் மீனவர்கள் சமூக சார்பாகவும் தலைமனார் ஊர் மக்கள் சார்பாக வந்திருக்கின்றோம் என்னன்னா காத்தாடிக்கு நாங்கள் எதிர்ப்பு இல்லை காத்தாடி எங்கட மன்னார் தீவுக்குள்ள முப்பது காத்தாடி போட்டுட்டாங்க எங்கட சக்திக்கு மீறி எங்கட வளத்தை மீறி அவங்க போட்டுட்டாங்க மன்னார் தீவை பொறுத்த மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை மன்னார் தீவை பொறுத்தவரை முதலாவது மக்கள் வாழ்வாதாரமா இருக்கிறது மீன் வளம் அடுத்தது பனை வளம் உதாரணத்துக்கு ஒரு காத்தாடி அடிக்கிறேன்னா நாலு ஏக்கர் தேவைப்படும் நான் எங்கட மன்னார் தீவுக்குள்ள முப்பது காத்தாடி போட்டிருக்காங்க எத்தனை எத்தனை மீன்வளம் இல்லாம போயிருக்கு வளம் அந்த இறைச்சல்னால எங்கட பரம்பரை தொழிலே மீன் தொழில் மீன்பிடி தொழில் தான் இன்றைய இவ்வளவு மீனவர்கள் வந்திருக்காங்க என்னன்னா மீன்பிடி இல்லை எங்களுக்கு எங்கட வாழ்வாதாரமே இல்லாம போயிடுச்சு இலங்கையில வாழ் இலங்கையில ஒரு ரெண்டு மூணு வருஷமா கொரோனாக்கு அப்புறம் ஒரு சாதாரண குடிமகன் வாழ்றதுக்கு இரண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு தேவைப்படுது ஒரு நாளைக்கு காத்தாடியும் போட்டு எங்களுக்கு பிடிக்கும் இல்லாதனால ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு நாங்க காத்தாடிய முற்றாக எதிர்க்கல ஏன்னா எங்களுக்கு ஏற்கனவே காத்தாடியே போட்டுட்டாங்க காத்தாடிய நீங்க வேற இடத்துல கொண்டு போய் ஆக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல கொண்டு போய் காற்றாலே அமைங்க அடுத்தது இதுல உள்ள மண்ணை நீங்க அகழ்றதால உதாரணத்துக்கு இலங்கை மன்னார் தீவுக்குள்ள நாலு மீட்டர் இதுல தான் தண்ணி வந்துடும் நாலு மீட்டர் தோணுனால மன்னார் தீவு அவ்வளவுதான் ஒரு உயரமான பிரதேசம் மன்னார் தீவு மன்னார் தீவு கடல் மட்டத்தை விட தாழ்வான ஒரு நிலப்பகுதி தான் மன்னார் தீவு அதனால இங்க வந்து கனியமா நகல்றது முற்றாக தடை அதுக்கு நாங்க முற்றாக தடை அதுக்கு நாங்க யார் வந்தாலும் எந்த அரசாங்கம் வந்தாலும் நாங்க விட மாட்டோம் இப்பொழுது நாங்க இளைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தை வலு சேர்க்க மூலமா நாங்க தலைமன பிஆர்ல இருந்து வரவேற்பு நன்றி இங்க வந்து பதினேழாவது நாள் வந்து காற்றலை மண்ணழு பற்றிய போராட்டத்தில் ஈடுபட்டு நான் எமின் நகர் பனங்கடிக்கோட்டு தீபாபுரம் போன்ற கிராமங்களில் இருந்து வந்திருக்கேன் இந்த காற்றலையினால் எங்களுடைய பெண்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது கடந்த சில வருடங்களாக நாங்கள் பனையினால் செய்கிற உற்பத்திகள் பனங்கிழங்கு வந்து உடல்ல மூன்று வருடங்களாக அழிவை சந்தித்துக் கொண்டு எங்கள் வாழ்வாதாரம் பாலாக்கி கொண்டு போகிறது மழை காலங்களில் மழை தண்ணி தேங்கி மழை தண்ணி தேங்கி வழித்தோட வழி இல்லாமல் அப்படியே கிடப்பதால் ரெண்டு மூன்று மாதங்கள் தண்ணீரில் மூழ்கி இருப்பதால் எங்களுடைய வாழ்வாதாரம் எங்கள் பெண்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இது மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது இதை கவனத்தில் கொண்டு இந்த கரியமன் நகழ்வது காற்றலை நிறுத்துவதை நிறுத்தும்படியாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வோம் இருபது கிலோமீட்டர் நீளமும் ஆறு கிலோமீட்டர் அகலமும் உள்ள மக்கள் மனங்கள் இடம் பிடிக்கிற இந்த மன்னார் தீவு இன்றைக்கு மக்களுடைய இருதயங்களிலே அழுகையாகவும் எதிர்கால சமுதாயத்தை குறித்து அச்சமாகவும் உளவியல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது ஒவ்வொரு பணக்கார கொம்பனிமாரும் ஏழை மக்களை சுரண்டுகின்ற நிலை தங்களுடைய கண்கூடாக காணப்படுகின்றது ஆகவே எங்கள் எதிர்கால மக்களையும் எங்கள் எதிர்கால மண்ணையும் எங்கள் எதிர்கால சமுதாயத்தையும் காப்பாற்றுவதற்காக மக்கள் புரட்சி போராட்டமானது பதினேழு நாட்களாக எங்களுடைய மண்ணிலே தார்மீக ரீதியாக எந்த விதமான வன்முறை ரீதியிலும் எங்கள் மக்களுடைய கண்ணீரை உள்ளடக்கிய போராட்டமாக இருக்கின்றது ஆகவே காற்றாலையினாலும் கனியமன் அகழ்வாலும் ஏற்படுகின்ற எதிர்கால சமுதாயத்தினுடைய சிக்கல்களை நீக்குவதற்காக இந்த கால எங்களுடைய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் இது அரசாங்கத்தினுடைய மனச்சாட்சியை தொடுகின்ற ஒரு போராட்டமாக இருக்கின்றது ஏழை மக்களையும் அழகிய இந்த தீவையும் சுரண்டி சாதாரண மக்களுடைய அடிப்படை வாழ்வை தடை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பது மக்களுடைய ஆதங்கமாக இருக்கின்றது ஆகவே அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு இதை நிறுத்தும்படி நாங்கள் கேட்டு நிற்கின்றோம் இந்த போராட்டம் ஒரு தனிப்பட்ட அரசியலோ அல்லது சமய ரீதியான போராட்டம் அல்ல மக்கள் மனங்களுடைய மக்கள் தீ மன்னார் தீவுடைய மக்களுடைய குமரர்களின் வழிபாடான இந்த போராட்டம் வெற்றியாக மாற வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் இதனை உடனடியாக நீங்கள் தீர்க்க வேண்டும் ஒரு மக்களுடைய வளர்ச்சி எதில் தங்கி இருக்கின்றது மக்களுடைய வளங்களை சுரண்டுவதில்ல மக்களுடைய வளங்களை பாதுகாத்து அதை வளர்ப்பதில்லை ஒரு மக்களுடைய வளர்ச்சி அடிப்படை அபிவிருத்தி தங்கியிருக்கின்றது அபிவிருத்தி எதில் தங்கி இருக்கின்றது மக்களை அழித்து அபிவிருத்தி எங்களுக்கு வேண்டாம் மக்களை வளப்படுத்துகிற அபிவிருத்தி தான் எங்கள் மக்களுக்கு தேவை அதுதான் எங்களுடைய உள்ளத்தின் கூக்குளலும் எதிர்கால சமுதாயத்தின் கூக்குளாயிருக்கிறது அபிவிருத்தி என்பது மக்களுடைய வளங்களை பாதுகாத்து அதை வளப்படுத்தோடைய மக்களுடைய வளங்களை அழித்து அதை சுழன்றுவதல்ல இதை கருத்தில் கொண்டு இதை செய்யும்படி minerals <laughs> and கீப்பிங் அவர் resources <laughs> Protecting and developing our people. This is the development, not destroying all the resources in our country and developing the people. We are crying how what. So we are requesting government in order to keep an eye on our these uh, these uh, problems and kindly stop all the windmills and the minerals soil excavation.